ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. குழந்தைகள் நன்றாக படிக்க, தேர்வுல நல்ல மதிப்பெண்களை பெற தினமும் அவளோட காதுல இந்த ஒரு வரி மந்திரத்தை சொன்னா போதும். மந்தமான பிள்ளைகள் கூட ரொம்ப நன்னா படிக்க ஆரம்பிச்சிடுவா. எல்லாருக்குமே குழந்தைகள் நன்னா படிச்சு நிறைய மார்க் வாங்கணுங்கிற ஆசை இருக்கும். அதுக்காக நாம கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லன்னு குழந்தைகளை நல்ல ஸ்கூல்ல படிக்க வைக்கிறோம். இந்த காலத்து குழந்தைகள்லாம் இயற்கையாவே புத்திசாலியாகவும் ரொம்ப நன்னா படிக்கிற குழந்தைகளாகவும் தான் இருக்கா. ஆனா சில குழந்தைகள் படிச்சதையெல்லாம் பரீட்சை நேரத்துல மறந்து போயிடுறா. சில குழந்தைகள் இயற்கையாவே கொஞ்சம் மந்தமா தான் இருப்பா. இது மாறணும்னா அந்த குழந்தைகளுக்கு சரஸ்வதி தேவியோட அனுகிரகம் கிடைக்கணும். அந்த அனுகிரகம் அவளுக்கு பரிபூர்ணமா கிடைக்கிறதுக்கு இந்த ஒரு வரி மந்திரம் போரும்னு ஆன்மீகத்துல சொல்லப்பட்டிருக்கு. அது என்ன மந்திரம்? அதை எப்படி சொல்லணும்? குழந்தைகள் நன்னா படிக்கிறதுக்கு சொல்ல வேண்டிய மந்திரம் இதுதான். ஓம் ஆத்ம வித்யா பிரம்ம சரஸ்வதி. இன்னொரு தடவை சொல்றேன். ஓம் ஆத்ம வித்யா பிரம்ம சரஸ்வதி. குழந்தைகள் ராத்திரி தூங்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி குழந்தைகள் பக்கத்துல உட்காந்துட்டு குழந்தைகளோட காதுல இந்த மந்திரத்தை 16 தடவை தினமும் சொல்லணும். ராத்திரி தூங்கறதுக்கு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி நடக்கிறதையும், காத்தால தூங்கி எழுந்ததும் 10 நிமிஷத்துக்குள்ள நடக்கிறதையும் அப்படியே ஆழ் மனசுல பதிஞ்சிடும். அது அப்படியே நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமா இருக்கிறதாவும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த மந்திரமும் அது மாதிரியான ஒரு முயற்சி தான். ராத்திரி குழந்தைகள் தூங்குறதுக்கு முன்னாடி இந்த மந்திரத்தை 16 தடவை காதுல சொன்னதுக்கு அப்புறம், நீ நன்னா படிப்ப, உனக்கு நல்ல திறமை இருக்கு, உனக்கு நல்ல ஞாபக சக்தி இருக்கு, நீ பரீட்சையில நிறைய மார்க் வாங்க போற அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்லி அந்த குழந்தைகளோட மனசுக்குள்ள நம்பிக்கையும் இந்த மந்திரத்து மூலம் சரஸ்வதி தாயாரோட அனுகிரகத்தையும் நாம கொடுக்கறோம். அதனால நிச்சயம் அவ படிக்கிற எல்லாமே ஞாபகத்துல இருந்து பரீட்சையில நிச்சயமா நல்ல மதிப்பெண்களை பெறுவதோட திறமை வாய்ந்த குழந்தைகளாகவும் இருப்பா. இந்த மந்திரத்தை சொல்வதோட பக்கத்துல இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு தேன் வாங்கி கொடுத்து அபிஷேகம் பண்ணணும். அதுக்கப்புறம் அந்த தேனை தினமும் ஒரு சொட்டு குழந்தைகளுக்கு கொடுக்கணும். இதனால அவளோட ஞாபக சக்தி அதிகமாறதோட படிப்புல இன்னும் நல்ல முன்னேற்றம் அடைய முடியும்னு சொல்லப்பட்டிருக்கு. குழந்தைகள் நன்னா படிக்கணும், நல்ல நிலைமைக்கு வரணும்னு தான் நாம பாடுபடுறோம். அதோட இந்த ஒரு சின்ன பரிகாரத்தையும் நாம தினமும் செஞ்சோம்னா குழந்தைகளோட ஞாபக சக்தியும் அதிகரிக்கும், கடவுளோட அனுகிரகமும் பரிபூரணமா அவளுக்கு கிடைக்கும். அதனால இந்த ஒரு பரிகாரத்தை நாமளும் செய்யலாமே. ஸ்ரீ MAHAPERIYAVA திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.